பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். இப்போ இந்த கான்சியஸ் மைண்டு எப்படி செயல்படுது, டோட்டல் மைண்டு எப்படி செயல்படுதுங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு பெரிய பங்களா, இந்த வாசலில் வந்து ஒரு வாட்ச்மேன், இந்த ஓனர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, வாட்ச்மேன் வாசலில் இருக்கிறாரு. ஒரு நாள் காலையில் ஒரு பெரிய ஒரு ஜெய்ஜாண்டிக்காக ஒருத்தர், ஒரு முரட்டுத்தனமாக ஒரு ஆள் வந்து நிற்கிறார் வாசலில். பெரிய மீசை வச்சுருக்காரு, இடுப்பில் பெரிய பட்டாக்கத்தியை சொருகி வச்சுருக்காரு, முரட்டு குரல்ல சொல்கிறாரு, உங்கள் முதலாளியை பார்க்கணுங்கிறாரு. இப்போ அவரை பார்த்தாலே நம்பக்கூடிய அளவில் இல்லை, ஒரு முரட்டுத்தனமாக இருக்கிறாரு. இவர் எப்படி உள்ளே அனுப்புறது? இவருக்கு முடிவெடுக்க முடியல. உடனே அவர் முதலாளி இன்டர்காமில் கூப்பிட்றாரு, இப்படி ஒருத்தர் வந்து நிற்கிறார், ஒரு ஆளை பார்த்தா எனக்கு ஒரு டைப்பாக தர்றாரு, உங்களை பார்க்கணுன்னு வேறு சொல்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் உள்ளே அனுப்புனேறார். உடனே சரி பேர் என்ன முதலாளி சொல்லியாச்சு, இன்னும் உள்ளே அனுப்ப வேண்டியதான் வழின்னு சொல்லி உள்ளே அனுப்பிடுறாரு. உள்ளே அனுப்புனாலும் என்ன நடக்குங்கிறத ஒரு வாட்ச்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்கார். முதலாளி ஹாலில் தான் உட்காந்துருக்காரு. இந்த வந்தவர் என்ன பண்ணார்னா, அந்த ஹாலுக்குள்ளே போகிறாரு. போனோடனே முதலாளியை பார்த்து ஒரு சல்யூட் போடுறாரு. இடுப்பில் இருந்த பட்டாக்கத்தையை கலத்தி இப்படி டேபிளில் வைக்கிறாரு. என்ன ஒரு சல்யூட் போடுறாரு, திரும்பி வந்துடுது. இந்த வாட்ச்மேன் வந்து என்னெல்லாமோ நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி வந்து என்னெல்லாமோ கற்பனை பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே ஒன்றும் நடக்கலை, எல்லாம் சாப்பிட்டோம் ஸ்வீட்டாக எல்லாம் நடந்து போச்சு. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த வாட்ச்மேனாக வர்றது தான் அந்த கான்சியஸ் மைண்ட். முடிவெடுக்க தெரியாது, இப்படியா அப்படியான்னு சொல்லி முடிவெடுக்க தெரியாமல் குழம்பிக்கிட்டே இருக்கும். இந்த முதலாளியாக இருக்கிறவர் தான் டோட்டல் மைண்டு. அவர் செயல்பட்டால் அங்கே பிரச்சனையே கிடையாது, எல்லாம் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சு போயிடும். இப்படி ரெண்டு பகுதியும் நமக்குள்ளே இருக்குது. டோட்டல் மைண்டும் இருக்குது, கான்சியஸ் மைண்டும் இருக்குது. நாம் டோட்டல் மைண்டோடையும் செயல்படலாம், கான்சியஸ் மைண்டோடையும் செயல்படலாம். ஆனால் அந்த டோட்டல் மைண்டாக செயல்படுறதுன்னா என்ன, கான்சியஸ் மைண்டாக செயல்படுறதுன்னா என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணமாக, இப்போ நம்ம வாக்கிங்லாம் ஈவினிங் போனோம், காலையில் ட்ரெக்கிங் போகிறோம். இந்த பாதை எப்படி இருக்கும்? ரொம்ப சீராலாம் இருக்காது, ரோட்டில் போகிற மாதிரிலாம் இருக்காது, மேடும் பள்ளமாக இருக்கும், புதர்கள் இருக்கும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு அவசரத்துக்கு நீங்கள் இரவில் அங்கே போக வேண்டியிருக்கு, தனியாக போகிறீங்க, துணைக்கு ஆள் கிடையாது, லைட்டு கிடையாது, நல்ல இருட்டு. நைட்டில் இப்போ லைட் இல்லாத நேரத்தில் இருட்டுக்குள்ளே போனோன்னா எப்படி போவோம்? அப்படியே தடுமாறிக்கிட்டே போவோம். எங்கே என்ன இருக்குன்னே தெரியாது, எதுலையாவது மோதிக்கிடுவோமோ, எங்கேயாவது இடையில விழுந்துருவோமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே போவோம். கடவுளை கூட பிரார்த்தனை பண்ணோம், எப்படின்னே ஒழுங்காக கொண்டு சேர்த்துறப்பான்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம இடறி விழுந்துடுறோம். இப்போ நம்ம எழும்பணும். எழும்புறதுக்கு நம்ம வந்து இப்படி எழும்புவோமா அப்படி எழும்புவோமான்னு எல்லாம் யோசிக்க மாட்டோம். விழுந்த மாத்திரம் நம்மளை அறியாமலே எழும்பிடுவோம். நீங்கள் எழும்புறதுக்கு கடவுளுடைய உதவி கூட கூட மாட்டீங்க, உங்களை அறியாமல் எல்லாமே நடந்துடும். இப்படி இந்த தானாக நடக்கிற அந்த நிலை தான் வந்து அந்த டோட்டல் மைண்டுக்கு வேலை செய்யுது. நீங்கள் முதல்ல வந்து தடுமாறிக்கிட்டே போகிறது தான் வந்து கான்சியஸ் மைண்ட். அது வந்து என்னென்னு சொன்னால், நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கும். சரியாக போகிறோமா தப்பாக போகிறோமா, இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்க மனசு தான் கான்சியஸ் மைண்ட். இந்த செயலோட இணைஞ்சிக்கிட்டது தான் வந்து டோட்டல் மைண்ட். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு மரத்தில் ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மரத்தில் ஏறிய பழக்கம் கிடையாது. ஏதோ ஒரு அவசரம், துணைக்கு யாருமே கிடையாது, நீங்கள் தான் அந்த மரத்தில் ஏறணும். ஏதோ ஒரு காரணம், வாழ்க்கையில் மரத்தில் ஏறிய பழக்கம் இல்லை. யாரெல்லாமோ ஏறுறதை பார்த்துருக்கீங்க, நீங்கள் இது வரைக்கும் ஏறினது இல்லை. அன்னைக்கு தான் முதல் முதல்ல மரத்தில் ஏறுறீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும்? பயந்துகிட்டே ஏறுறீங்க. இது விழுகிறோமா, விழுந்துருவோமா, கிளைகளாக முறிஞ்சு போயிருமான்னு சொல்லி நீங்கள் ஏறுறீங்க. பாதி மரம் ஏறியாச்சு. நீங்கள் பயந்த மாதிரி அந்த கிளை முறிஞ்சு நீங்கள் கீழே விழுறீங்க. விழுந்துருவோமோன்னு பயந்துகிட்டே தான் ஏறுறீங்க. ஆனால் விழுந்துட்டுருக்கீங்க. இப்போ விழும்போது உங்களுக்கு பயம் இருக்குமா? ஏறும்போது விழலை, அப்போ நீங்கள் விழுந்துருமோன்னு தான் பயப்பட்டீங்க. அங்கே விழலை, நீங்கள் நல்லா தான் ஏறிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ தான் நீங்கள் பயந்துகிட்டே ஏறுனீங்க. இப்போ நீங்கள் உண்மையிலே விழுறீங்க. விழும்போது பயம் இருக்குமா? விழும்போது எந்த பயமும் இருக்காது. அங்கே வந்து ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த மைண்ட் வந்து ரெண்டு மூணாலாம் பிரியாது, டோட்டல் மைண்டாக தான் இருந்து வேலை செய்யும். என்ன பண்ணணுங்கிறதுல தான் கவனமாக இருக்கணும் ஒழிய இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோங்கிற அந்த சாய்ஸே அங்கே கிடையாது. செயல் மட்டும்தான் இருக்கும். மொத்த மனமும் வந்து எல்லா பகுதியுமே ஒன்றா மாறிடும். இப்போ அதான் வந்து நம்ம டோட்டல் மைண்ட்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு பைக் ஓட்டிகிட்டு போகிறீங்க, ஒரு டேர்னிங் வருது, நீங்கள் ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க. அந்த சைடில் இருந்து ஒருத்தர் வராரு, நீங்கள் இந்த சைட்லேருந்து நீங்கள் அந்த பக்கம் திரும்பணும், அவரும் இந்த பக்கம் திரும்பணும். நீங்களும் ஸ்பீடாக போகிறீங்க, அவரும் ஸ்பீடாக போகிறீங்க. இது வந்து எப்படின்னு சொல்லி திரும்ப பண்ண முடியும். உங்களை அறியாமலே ஏதோ ஒரு வகையில் நீங்களும் கரெக்டாக போயிடுவீங்க, அவரும் கரெக்டாக வந்துடுவார். இல்லை பிளான் பண்ணியெல்லாம் பண்ண முடியாது. இப்படி போகணுமா அப்படி போகணுமா, நாம் இப்படி வளைக்கணுமா அவர் இப்படி வளைக்கணுமா, பிளானெல்லாம் பண்ண முடியாது. ஸ்பான்டேனியஸாக நடக்கும். அப்படி அந்த ஸ்பான்டேனியஸாக நடக்கிற அந்த இதுக்கு பேர் தான் வந்து டோட்டல் மைண்டுன்னு சொல்கிறது. இதெல்லாம் தானாக நடக்கும். நம்ம பிளான் பண்ணியெல்லாம் இப்படியெல்லாம் செய்யணுமா அப்படியெல்லாம் செய்யணுமாங்கிற மாதிரிலாம் நம்ம பண்ணுறதில்ல. ஒரு அந்த காலத்தில் நடந்த மாதிரி ஒரு கதை. அந்த காலத்தில் வந்து சில ஃபேமிலி வந்து திருடுறதே குலத்தொழிலாக வச்சுக்கிட்டு சில ஃபேமிலி இருந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு ஃபேமிலி, ஒரு தாப்பன் இருக்கிறான். தாப்பன் வந்து திருடுறான். உள் பிள்ளைகள் இருக்கிறாங்க, மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அவன் திருடுறதை வச்சு அந்த எல்லாருமே பிழைக்கிறாங்க. இந்த மகனுக்கும் வயசாகுது, அவனுக்கும் திருடவனுக்கும் வயசாகிட்டு போகுது. இப்போ ஒரு நாள் அந்த மகன் கேட்குறான், எப்பா நீ திருடி எல்லாம் கொண்டு வரா, எங்களை எல்லாம் வாழ வைக்கிறா, உனக்கு பிறகு நான் தானே திருடி இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், நீ இது வரைக்கும் எனக்கு திருட்டை கற்றுக் கொடுக்கவே இல்லையே, திருட்டை கற்றுக் கொடுக்க வேண்டாமான்னு கேட்குறான். அப்போ தகப்பன் சொல்கிறான், அது நியாயந்தான்ப்பா, வா இன்னைக்கு நான் திருட போகிறேன், இன்னைக்கு போகும்போது நீ என் கூட வா, திருட்டை படிச்சுக்கிடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் திருடுறதுக்கு போகிறாங்க. நைட் ஒரு பெரிய பங்களா, நல்ல வசதியான வீடு, பெரிய பங்களா. கொண்டு உள்ள சாமர்த்தியமாக உள்ளே நுழைஞ்சி போகிறாங்க. இரும்பு பெட்டி எங்கே இருக்குன்னே தேடி பார்த்தான்னா அது ஒரு பெரிய ரூமில் தான் இருக்குது. பெட்டியும் பெரிய பெட்டி. அந்த திருடன் தகப்பன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் நிறைய கள்ளச்சாவியெல்லாம் வச்சுருக்கிறான், போட்டு அந்த பீரோவை திறந்துடுறான். மகனை என்ன சொல்கிறான்னு சொன்னால், எப்பா நீ உள்ள பீரோ பெரிய பீரோவாக இருக்கு, உள்ளே போ, உள்ளே போய் உனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து மூட்டையை கட்டு, நம்ம கொண்டு போயிடலான்னு சொல்லி சொல்கிறான். மகனும் அந்த இரும்பு பெட்டிகளை போய் வேண்டிய நகைகள் பணங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கிட்டு இருக்கான். இந்த தகப்பன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் அவனை அப்படியே உள்ளே வச்சு பூட்டிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். இந்த மகனுக்கு ஒன்றும் ஓடலை. என்னடா திருடுறதுக்கு கற்றுக் கொடுக்க வந்தேன்னு சொல்லி இப்படி நம்ம இரும்பு பெட்டிகளை வச்சு மாட்டிட்டானா நம்மளை, சத்தம் போட்டு யாரையும் உதவிக்கும் கூட முடியாத வந்தானா துவைச்சி ஆளை க்ளோஸ் பண்ணிடுவாங்களே. திரும்ப என்ன பண்ணுறேன்னுட்டு ஒன்றும் ஓடலை. அப்படியே இரும்பு பெட்டிகளை உட்காந்துக்கிட்டே இருக்கான். விடிய ஆரம்பிச்சிட்டு எல்லோரும் வீட்டில் உள்ளவங்களாம் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரூமில் கூட்டுறதுக்காக ஒரு வேலைக்காரி உள்ளே நுழையிறான். அவள் கூட்டிகிட்டு இருக்கான். அப்போ அந்த உள்ளே இருக்கிறவனுக்கு தெரியுது, இப்படி யாரோ வந்து வீட்டை பெருக்கிட்டு இருக்காங்கிறது தெரியுது. அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், ஒரு பூனை சத்தம் போடுற மாதிரி சத்தம் போடுறான். சத்தம் போட்டு ஒரு பூனை புரண்டுற மாதிரி புரண்டி ஒரு சப்தத்தை கிழக்க ஏற்படுத்துகிறான். அப்போ அந்த வேலைக்காரி என்ன நினைக்கிறான்னு சொன்னால், முதலாளி அம்மா ஏதோ ஒரு அவசரத்தில் பூனையை உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க போல், பார்த்தா சாவி அதில் தான் தொங்கிட்டு இருக்கு, அதனால அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்றான். இவன் இதான் சான்ஸ்ன்னு சொல்லி உள்ளே எஸ்கேப் ஆகி ஓடி வீட்டுக்கு போய் அந்த பண மூட்டையோடு வீட்டுக்கு போய் சேர்றான். சேர்த்து தகப்பனார் திட்டு திட்டுன்னு திட்டுறான், இப்படியாப்பா என்னை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போடுறதுன்னு. அவன் கூலாக சொல்லிடுறான், இப்படி தான்ப்பா திருடுறதுக்கு கற்றுக்கிடணும். இப்போ இது அவனை பொறுத்தளவு கரெக்டு. இப்போ அந்த நேரத்தில் அவனுக்கு எப்படி இப்படியெல்லாம் போவோம், நம்மளை இப்படி மாட்டுவாங்க, நாம் இப்படியெல்லாம் ஏமாற்றி தப்பி வரணும்னுட்டுலாம் சொல்லி அவன் பிளான் பண்ணிட்டு போனானா, அந்த நேரத்தில் அவனுக்கு ஸ்பான்டேனியஸாக ஸ்ட்ரைக் ஆகுது. இதுதான் வந்து என்னன்னா அந்த டோட்டல் மைண்டு தான் அங்கே வேலை செய்யுது. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய மனசே அப்படி வேலை செய்யுது. அப்படி ஒரு ஆற்றல் உள்ள மனசு வந்து நமக்குள்ளே இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.